Hi friends, welcome back. This is your Arul. என்னடா சொல்கிறேன், நம்ம மல்லிக்கு அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறதுன்னு கேட்குறீங்க? ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சுங்க. அதோட விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே எல்லாம் தெரியும். கோயிலில் வந்துட்டு நம்ம வெண்பாவுக்கு வந்து துணியில் நெருப்பு பிடிச்சிருது. அது வெண்பாவோட தவறால் நடந்தது. அந்த நெருப்பு பிடிச்சதுக்கப்புறம் அதை பார்த்து யாருக்கோ ஒரு குழந்தைக்கு நெருப்பு பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு அதை அணைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வெண்பான்னு சொல்லிட்டு. மல்லி அம்மான்னு கட்டி பிடிக்க மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு உடனே நம்ம அரவிந்த் எல்லாருமே பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உண்மையை சொல்லு, நீங்கள் யாரு, நீ யாருன்னு பாஷிக் பட மாணிக் மாதிரி நீ யாரு நீ யாருன்னு மல்லியை கேட்க, இது உன் குழந்தையான்னு கேட்க மல்லி அப்படியே தத்தி ததும்பி துட்டிக்க அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் விஜய் எல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க மல்லி மேலே நம்ம அரவிந்துக்கு இன்னும் லவ் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி டைமில் எல்லாருக்கும் லவ் டிக்ரீஸ் ஆகும், ஆனால் மல்லி மேலே இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இன்னொருத்தி பெற்றுட்டு போன குழந்தைக்காகவே தன்னை ஏற்றுக்காத ஒருத்தனோட குழந்தைக்காகவே இப்படி உயிராக இருக்கானா, அப்போ நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளோ உயிராக இருப்பா, நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருப்பான்ற மாதிரி மல்லி மேலே ஒரு க்ரஷ் மேலே மேலும் இன்க்ரீஸ் ஆகுது நம்ம அரவிந்துக்கு. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, லவ் இன்க்ரீஸ் ஆனால் என்னங்க, அடுத்தது கல்யாணம் தான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னொரு பக்கம் நம்ம சாஸ்திரக்கார் சொல்லிட்டாருங்க. என்ன சொன்னார்னா, அரவிந்தா ரெண்டு பேரும் எதிர் எதிர் முனையில் நிற்கிறீங்க, எதிர் கதைச்சு அறுதி அப்படின்னு ஏதோ வளர்றாருங்க. புரியல, இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். அரவிந்த ரெண்டு பேரும் எதிர் எதிர் திசையில் நிற்கிறீங்க, அவ்வளோதான், ஓகேவா? கல்யாணம் பண்ணீங்களாண்ணா கண்டிப்பாக ஒருத்தர் கீழே விழுந்தே ஆகணும், இதுதான் சட்டம் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட அரவிந்துக்கு தூக்கி போடுது. அரவிந்த் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு அடிச்சு தூக்குது. இதை கேட்ட நம்ம நாகேஸ்வரிக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் ஃப்ரிட்ஜை திறந்தா சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு எல்லாம் ஃபாரின் தான். Foreign chocolate, foreign ice cream, whisky, scotch எல்லாம் கிடையாதுங்க, சாக்லேட் மட்டும்தான். இப்படியெல்லாம் சொகுசாக வந்து அப்படியே டிவி, ஹோம் தேட்டரு, ரிமோட்டு பட்டணும் மசா வாழ்ந்தவங்க இப்போ ஒரு ஓட்டு வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு காயை தேடி கஷ்டப்பட்டு கட் பண்ணி அதை சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம். அதனால் நான் மறுபடியும் அந்த வாழ்க்கைக்கு போயிடலான்னு ஒரு சந்தோஷத்தில் நம்ம நாகு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அரவிந்தோ நான் செத்தாலும் மல்லிக்காக தான் சாவேன், வாழ்ந்தாலும் மல்லிக்காக தான் வாழ்வேன். என்னோட கல்யாணத்தை நான் இல்லை அந்த ஆண்டவனை நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எத்தனை சாஸ்திரம் ஜோசியம் வந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. என் உயிருக்கு என்னாலும் பரவாயில்ல, மல்லிக்கு நான் வாழ்க்கை கொடுத்தே தருவேன்னு ஒத்த ஒத்த காலில் நிற்கிறாரு நம்ம அரவிந்த். இதை கேட்டு எல்லாருக்கும் பீதி ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் செத்துட்டா மல்லி விதவாயிடுவல்ல, அதான். அதனால எல்லாரும் ஒரு டிப்ரெஷன், டென்ஷன், கான்ட்ரிபியூஷன் ஆகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற அந்த சுவாரஸ்யமான விறுவிறுப்பான விஷயத்தை பேசுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்களாம் கவனிச்சிங்களான்னு தெரியல. வழக்கமாக நான் வீடியோ போடும்போது பேக்ரவுண்டில் ஆடு மாடு கோழி மரம் செடி இல்லை ஆளுங்க யாரும் தம்பி யாராவது சுற்றிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி என்னடா பல ப்ளூ கலரு நல்லா ஸ்க்ரீன் துணி பல பல போட்டிருக்கீங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் ஊரில் ஹெவி ரெயின்ஃபால், மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால காலைல 11 மணிலேருந்து வீடியோ என்னால் போட முடியலைங்க. மழை பெஞ்சது பெஞ்சு கிடையாது இருந்துச்சு. எங்கள் அக்கா வீட்டுக்கு பிரியாணி சாப்பிடவே நனைஞ்சிட்டு போய் வந்தேன். ஸோ இதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஸ்க்ரீன் துணி இருந்துச்சுங்க வீட்டில், என்னோட புது வீட்டில் கொண்டு வந்து செவுத்துல மாட்டிட்டு அப்படியே உங்களுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ யாரும் கோச்சிக்காம மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.